Hello friends, welcome back to Girija Aarthi's kitchen. இன்றைக்கி laddu recipe பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, laddu செய்யறதுக்கு கடல மாவு எடுத்துக்கோங்க. 1/4 கிலோ அரை கிலோ எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் சோடா உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் இல்லை 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு போட்டுக்கோங்க. கலருக்கு வந்து நான் மஞ்சள் தூள் தான் சேர்த்துறேன், கலர் பொடி எதுவுமே சேர்த்துல. மஞ்சள் வாசமெல்லாம் லட்டில் அடிக்காது. அதனால் நீங்கள் தாராளமாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்திக்கலாம். அரை கிலோ கடல மாவுக்கு சேர்த்து ஒரு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிக்கோங்க. அந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றி லைட் லைட்டாக ஊற்றி கெட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து ஊற்றும் போது பூந்தி நல்லா குண்டு குண்டாக விழுகும். அரை கிலோ கடல மாவுக்கு 1 கிலோ சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு முக்கால் கம்பி பதம் வர வரைக்கும் நீங்கள் இது பண்ணி விடுங்க, கலரி விட்டுக்கோங்க. ஒரு கம்பி பதம் வேண்டாம், அப்புறம் பிடிக்கும் போது கையிலலாம் ஒட்டும். இப்போ சர்க்கரை பாகு நல்லா வந்து இந்த மாதிரி கொதிக்கிட்டும். கொதித்த உடனே வந்து ஒரு 4 ஏலக்காய் வந்து தட்டி இதில் போட போகிறேன். ஏலக்காய் தூள் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். laddu வந்து பிசை உருண்டை பிடிக்கும்போது நான் வந்து இன்றைக்கி இது கூட மட்டும் சேர்த்த போகிறேன். சேர்த்திட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துறேன். வாசனை நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பாகு கூட நம்ம சேர்த்தும் போது. சேர்த்திட்டு கம்பி பதம் பாருங்கள், இந்த மாதிரி வந்து உடையும். அதுதான் முக்கால் கம்பி பதம். இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இறக்கி தனியாக வச்சிடலாம். அரை கிலோவுக்கு 1 கிலோ சர்க்கரை போட்டிங்கன்னா ரொம்ப இனிப்பு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் 3/4 கிலோ போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா laddu போடுற கரண்டினே தனியாக வந்து கடையிலலாம் இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அந்த மாவு எடுத்து லைட்டாக ஊற்றி நம்ம laddu போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தால் எண்ணெவும் நல்லா உறிஞ்சிரும், laddu ஷேப்பும் நல்லா வராது. இப்போ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் ஒரு 20லேருந்து 30 செகண்ட் விட்டால் போதும். ரொம்ப கிறிஸ்பி ஆகக்கூடாது இந்த பூந்தி. போட்ட உடனே ஒரு கலரு கலரி எடுத்துடலாம். இப்போ இந்த கரண்டி வந்து நீங்கள் தனியாக ஒரு தண்ணி வச்சு போட்ட உடனே தண்ணி வச்சு இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ட்ரை கிளாத்தில் தப்பப்போ தொடச்சிக்கோங்க. ஒவ்வொரு டைமும் போடும்போது இப்படி போடுறனால உங்களுக்கு வந்து பூந்தி வந்து நல்லா அழகாகவும் விழுகும். அதுக்காக இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். ஒரு கலரி கலரிட்டு நம்ம எடுத்துடலாம். கிறிஸ்பி ஆகக்கூடாது, சாஃப்டாக தான் இருக்கணும். இப்போ மாற்றிட்டு மற்ற எல்லாத்தையும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து போட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து முந்திரியும் திராட்சையும் நான் நெய்யில் போட்டு இது பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நம்ம சர்க்கரை பாகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா கலரி விடணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரை கிலோ கடல மாவுனா 1 கிலோ சர்க்கரை வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இனிப்பு நீங்கள் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா 3/4 கிலோ சர்க்கரை வந்து போட்டு இது பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சர்க்கரை பாகு ஊற்ற ஊற்ற வந்து அந்த லட்டு வந்து நல்லா உறிஞ்சும். ஆறும்போது வந்து நல்லா இழுத்துருக்கும். நீங்கள் சர்க்கரை பாகும் லட்டும் சேர்த்தும் போது ரெண்டுமே வந்து வெது வெதுப்பான சூடில் இருந்தால் போதும். ரொம்ப சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். ஒரு பிளேட்டில் இதில் எதையாவது கொட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபேன் கிட்டே வச்சிட்டிங்கன்னா வந்து சீக்கிரம் நல்லா ஆயிரும். கடையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொட்டி கையிலேயே வந்து மசிப்பாங்க. நம்ம வந்து இன்றைக்கி மிக்சியில் வந்து இதுலேருந்து ஒரு 3 கரண்டி எடுத்து போட்டிருக்கேன். போட்டு நான் அரைச்சிக்க போகிறேன். ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் திருகிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி இதை இது கூட சேர்த்தி வந்து பிசைஞ்சிக்கலாம். பிசையும் போது நமக்கு நல்லா வந்துடும். இல்லைன்னா நீங்கள் ஒரு பிளேட்டில் தனியாக நல்லா கொட்டி ஆற விட்டு நல்லா வந்து மசிச்சு விடுங்க. அப்போ லட்டு வந்து நல்லா வந்துடும். எப்பயுமே வந்து சூடாக பிடிக்காமல் நல்லா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆறுனதுக்கப்புறம் பிடிச்சிங்கன்னா கையில் ஒட்டாமையும் ஷேப்பும் நல்லா வரும். இப்போ இதை நம்ம அப்புறமேல் பிடிச்சிட்டு நான் காமிக்கிறேன் எப்படி இருந்ததுன்னு. கை விட்டு மசிச்சு விடுங்க. இல்லைன்னா மாதிரி பருப்பாக மூத்து வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. நான் மத்தியானம் செஞ்சது ஒரு 3 மணி நேரம் 3-3.5 மணி நேரம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் பிடிச்சேன். நல்லா வந்து ஆறிடுச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு பிளேட்டில் போட்டு தனியாக ஆற வைங்க. அப்போ சீக்கிரமே வந்து நல்லா ஆறிடும். கையில் லைட்டாக தான் நெய் தடவிருக்கேன். இப்போ பிடிக்கிற பாருங்கள், ஷேப் வந்து எவ்வளோ நல்லா வருது. அவ்வளோவா பிசு பிசுன்னு நம்ம கையில் ஓட்டல. இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சிடலாம். பிடிச்சி வச்சு நீங்கள் வந்து உடனே ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வைக்கக்கூடாது. ஒரு பிளேட்டில் வந்து எல்லா லட்டையும் பிடிச்சதை அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா அது அடுத்த நாள் ஆகும்போது நல்லா வந்து இந்த பிசு பிசு தன்மையெல்லாம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா 1 வீக் கூட உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.